السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وكفى، والصلاة والسلام على نبيه المصطفى، أما بعد، فقد قال الله تبارك وتعالى: ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين. صدق الله العظيم. சர்வ புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலாத்தும் சலாமும் கண்மணி நாயகம் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அருமை சஹாபாக்கள், பரிசுத்த குடும்பத்தார்கள், குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் நிறைவாக உண்டாகட்டுமாக. ஆமீன். சங்கைக்கும் பெருமதிப்புக்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, வான்மறை வழியில் வளமான வாழ்வு என்கிற இறைமறை விரிவுரையின் தொடர் 17இல் நாம் பார்க்க இருப்பது சூரத்துல் பக்கராவினுடைய 286 ஆயத்துகளில் இரண்டாம் ஆயத்தை நாம் பார்க்க இருக்கிறோம். இரண்டாம் வசனம், ذَلِكَ الْكِتَابُ لَا رَيْبَ فِيهِ هُدًى لِلْمُتَّقِينَ. அந்த வேதம், ذَلِكَ கிதாப், அந்த வேதம், லா ரைப ஃபீஹி, அந்த வேதத்தில் எந்த சந்தேகமும் இல்லை, ஹுதல் லில் முத்தகீன், பயபக்தி உள்ளவர்களுக்கு அது நேர்வழி காட்டும் என்கிற பொருள்படுகிறது இந்த வசனம். சங்கைக்குரியவர்களே, இந்த வசனத்தில் நாம் கவனிக்க வேண்டிய நான்கு விஷயங்கள். முதலாவது, தாலிக்கல் கிதாப் என்று சொன்னால் அரபுலகத்தில் அரபியுடைய புழக்கத்தில் தூரத்தில் அழைப்பதற்கு தாலிக்க என்றும், பக்கத்தில் இருப்பதை அழைக்க ஹாதா, ஹாதல் கிதாப் என்றும் சொல்லுவார்கள். ஆனால் ரப்புல் ஆலமீன் பக்கத்தில் இருக்கிற குர்ஆனை அந்த கிதாப் என்று தூரத்தில் அழைக்கின்றானே, ஏன் என்று சொன்னால், யார் அரபுலகத்தில் இரண்டு வார்த்தைகளையுமே ஹாதா தாலிக்க ஒரே அர்த்தத்தில் புழங்குகின்ற காரணத்தினாலோ, அல்லது குர்ஆனை யார் புரிந்து உண்மைப்படுத்துவார்களோ அவர்கள்தான் என்று சொல்வதற்காக இறைவன் இந்த என்கிற இடத்திலே அந்த என்கிற வார்த்தையை வைத்து இதோ இந்த கிதாபாகிறது என்று பொருள் கொள்ள வேண்டும். நேரடி பொருள் அந்த வேதம் இல்லை, நாம் பொருள் கொள்ள வேண்டியது இந்த வேதம் லா ரைப ஃபீஹி. எந்த வேதம்?
இறைவன் எதை குறிப்பிடுகிறான்? நம்முடைய குர்ஆனுடைய விரிவுரையாளர்கள் சொல்லித் தருவார்கள். முதலாவது கிதாப் என்று சொன்னால், வேதம் என்று சொன்னால், ரப்புல் ஆலமீன் படைப்புகளை படைத்து எந்த படைப்புகளுக்கெல்லாம் சீதேவித்தனத்தையும் மூதவித்தனத்தையும் ஆயுளையும் ரிசுக்கையும் எழுதியிருக்கிறானோ அந்த விதியில் லா ரைப ஃபீஹி, சந்தேகமே இல்லை என்கிற கருத்தையும் இமாம்கள் சொல்லித் தருவார்கள். இன்னொரு கருத்து என்னவென்று சொன்னால், அல்லாஹ் படைப்பை படைப்பதற்கு முன்னால் எழுதி வைத்தான், இன்ன ரஹ்மதி சபகத்து கலபி, என்னுடைய அன்புதான் கோபத்தை மிகைத்து விட்டது என்கிற இறை அன்பில், இறைவன் படைப்புகள் கொண்டிருக்கிற அன்பிலே லா ரைப ஃபீ, சந்தேகமே இல்லை என்கிற கருத்துக்களும் உண்டு. மூன்றாவது, அல்லாஹ் சொன்னான், நபியே உமக்கு ஒரு வேதத்தை அனுப்பி வைப்பேன், அந்த வேதம் தண்ணீரால் அழிந்து போகாது, ஓதினால் சோறு உண்டாகாது, ஓத ஓத அது பழமையானதாக மாறாது. அந்த குர்ஆனை விழுத்தும் ஓதலாம், தூங்கியும் ஓதலாம். அப்படிப்பட்ட ஒரு இறைமறையை இறக்கி வைப்போம் என்று அல்லாஹ் சொன்னானே, அந்த வேதத்தை தான் அல்லாஹ் இங்கே குறிப்பிடுகிறான். ஸாலிகல் கிதாப், நான் இறக்கப் போகிற இந்த குர்ஆன், லா ரைப ஃபீ, இந்த குர்ஆனுடைய வசனங்களிலே, குர்ஆனுடைய கருத்துக்களிலே, குர்ஆனுடைய பொருள்களிலே எந்த சந்தேகம் இல்லை என்பதையும் இமாம்கள் சொல்லித் தருவார்கள். இன்னொரு இமாம் இப்படி சொல்லுவார், அல்லாஹ் பெருமான் ஸல்லல்லாஹு அவர்களுக்கு மக்காவிலே வாழ்கிற பொழுது ஒரு வசனத்தை இறக்கினான். இன்னா சனுல்கி அலைக கௌலன் சகீலா, நாயகமே உம்மின் மீது மிக கடினமான வார்த்தைகள் கொண்ட குர்ஆனை இறக்கி வைப்போம் என்று அல்லாஹ் சொன்னான். பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் ஆயத்து இறங்கியிலிருந்து எதிர்நோக்குகிறார்கள், அல்லாஹ் எப்பொழுது குர்ஆனை இறக்குவான், கௌலன் சகீலா, பாரமான சொற்களை எப்பொழுது இறக்குவான் என்று பார்த்து கொண்டே இருந்தார்கள். அல் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு சென்ற உடனே அல்லாஹ் இறக்கினான், அலிஃப் லாம் மீம் ஸாலிகல் கிதாப். நாயகமே, நாம் சொன்னமே கடினமான வார்த்தை என்று, இதோ இறக்கிவிட்டோம் இந்த வேதம், லா ரைப ஃபீ, சந்தேகமே இல்லை என்கிற கருத்தையும் இமாம்கள் சொல்லித் தருவார்கள். மிக இறுதியாக, எந்த குர்ஆன் தெரியுமா? எந்த குர்ஆனை லௌஹே மஹ்ஃபூல் என்கிற ஏட்டிலே அல்லாஹ் எழுதியிருக்கிறானோ அந்த குர்ஆன் சந்தேகமே இல்லாத குர்ஆன் என்று இறைவன் தன்னுடைய வேதத்தை சந்தேகமில்லாத குர்ஆன் என்று வர்ணித்தும் நிரூபித்தும் உறுதியாக கூறி காண்பிக்கின்றான். கண்ணியமானவர்களே, நாம் விளங்க வேண்டியது, இறைவன் அந்த என்று சொன்ன குர்ஆன் இந்த குர்ஆன் தான். இரண்டாவது, இறைவன் சந்தேகமே இல்லை என்று சொல்லுகிற குர்ஆன் இந்த குர்ஆன் தான். மூன்றாவது, சந்தேகம், லா ரைப ஃபீ. சந்தேகம்னா என்ன? இந்த ரைப் என்கிற அரபி வார்த்தைக்கு மூன்று அர்த்தங்கள். ஒன்று சந்தேகமே இல்லாத வான்மறை, இன்னொன்று துஹ்மத், இட்டுக்கட்ட முடியாத ஒரு வான்மறை நமது குர்ஆன் என்பது. இன்னொன்று அல் ஹாஜா, யாரும் குர்ஆனை தேவைக்காக சொல்ல முடியாது, அல்லாஹ் தான் சொல்வான் என்கிற கருத்துக்களும் இந்த வார்த்தையில் அடங்கி இருக்கிறது. கண்ணியமானவர்களே, குர்ஆன் அல்லாஹ்வின் வாசகம், குர்ஆன் அல்லாஹ்வின் பாசை, அல்லாஹ் நாடிய வார்த்தைகள் அவனுடைய தகுதிக்கு ஏற்ப அவன் சொன்ன வார்த்தைகளுக்கு ஒரு அர்த்தம் மட்டும் தர முடியாது. ஆயிரம் அர்த்தங்களை, ஆயிரம் கருத்துக்களை, பல்லாண்டு காலம் வருகிற மாற்றங்களை எல்லாம் பொதிந்து கொண்ட ஒரு வான்மறை தான் நமது அல் குர்ஆன். எனவே தான் அல் கிதாப் என்பதற்கு 5 அர்த்தங்களை பார்த்தோம், ரைப் என்பதற்கு 3 அர்த்தங்களை பார்த்தோம், அலிஃப் லாம் மீம் 10 அர்த்தங்களை பார்த்தோம். ஏன் எத்தனை அர்த்தங்கள்? குர்ஆன் விரிவானது, விரிவுரையானது, அதற்கு விளக்கம் சொல்லிக்கொண்டே போகலாம். அப்படிப்பட்ட வான்மறையைத்தான் நாம் பெற்றிருக்கிறோம். கண்ணியமானவர்களே, மூன்றாவது விளங்க வேண்டியது ஹுதா. இந்த குர்ஆன் நேர்வழி காட்டும். நேர்வழி இரண்டு வகை. ஒன்றிருக்கிறது சொல்லிவிட்டு செல்வது, இன்னொன்று இருக்கிறது அழைத்து சென்று அந்த இடத்துல கூட விடுவது. அல்லாஹ் இரண்டையும் குர்ஆனிலே பேசுவான். நபிமார்களே சொல்லுவான், வலி குல்லி கௌமின் ஹாத், ஒவ்வொரு கூட்டத்திற்கும் வழிகாட்டும் ரசூல் இருக்கிறார், வழிகாட்டும் நபி இருக்கிறார். பெருமானாரை கூப்பிட்டு சொல்லுவான், இன்னக லதஹ்தி இலா சிராத்தின் முஸ்தகீம், நாயகமே நேர்வழியை நீங்கள் காண்பிப்பீர்கள். ஒன்று இருக்கிறது, நேர்வழி என்னவென்று சொல்வது நபியின் வேலை. இன்னொன்று இருக்கிறது அல் இஹ்திதா, யார் நேர்வழி கேட்கிறாங்களோ, யார் வழி கேட்கிறாங்களோ கொண்டு போய் கேட்ட இடத்தில் விட்டு விட்டு வருவது, பாதை காண்பதல்ல, பாதையில் பிரயாணித்து போய் விட்டு விட்டு வருவது. அதையும் குர்ஆன் சொல்கிறது, ஃபஹுதூஹும் இலா சிராத்தில் ஜஹீம், மலக்குமார்களே அவர்களுக்கு நரகத்தின் பாதையிலே போய் விட்டு விட்டு வாருங்கள். சங்கைக்குரியவர்களே, இந்த குர்ஆன் நேர் வழியும் காட்டும், நமது வாழ்க்கையோடு பின்னி பிணைந்து நமது வாழ்வியல் சொல்லோடு செயலோடு நடை உடை பாவனைகளோடு குர்ஆன் இணைந்தும் வழிகாட்டும் என்பதைத்தான் இறைவன் ஹுதல்லில் முத்தகீன் என்று வர்ணிக்கின்றான். கண்ணியமானவர்களே, முத்தகீன் இரையச்சம் உள்ளவர்களுக்கு நேர்வழி. ஏன் மற்றவர்களுக்கு இல்லையா? இல்லை. யார் குர்ஆனை தொடுகிறார்களோ, சங்கைக்குரியவர்களே, குர்ஆன் அகிலத்தின் வேதம், முஸ்லிம்கள் வேதம் அல்ல, மூமின் வேதம் அல்ல, இது அகிலத்தின் வேதம், எல்லோரும் படிக்கலாம். ஆனால் குர்ஆனை கொண்டு நல் உணர்வு பெற்று நல் உபதேசம் பெற்று வாழ்க்கையை மாற்றும் தகுதி யாருக்குள்ளது தெரியுமா? யார் இறைவனை அஞ்சுகிறார்களோ, இறைவனை பயக்கின்றார்களோ, யார் முத்தகீன்களோ அவர்கள்தான் குர்ஆனை எடுப்பார்களே தவிர, இல்லை என்றால் ஏதோ பார்த்து ஏதோ படித்து செல்வார்களே தவிர நல் உணர்வு பெற முடியாது. எனவே தான் இறைவன் குறிப்பிடுகிறான், முத்தகீன், இரையச்சம் உள்ளவர்களுக்கு இந்த குர்ஆன் நேர்வழி காட்டும். யார் அந்த இரையச்சம் உள்ளவர்கள் என்று சொன்னால் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லி காமிப்பார்கள். இரையச்சம் யார் தெரியுமா? யார் ஷிர்க் என்கிற இணை வைப்பை விட்டும் தவிர்ந்து பாவங்களை விட்டு தவிர்ந்து வாழ்கிறார்களோ அவர்கள்தான் முத்தகீன்கள். இரண்டாவது கருத்து, யார் பேச்சை குறைத்து பேசுகிறார்களோ அவர்கள் நல்ல வார்த்தைகளை பேசுவார்கள், இல்லை அமைதியாக இருப்பார்களே அவர்கள் முத்தகீன்கள். மூன்றாவது கருத்து, யார் நல் அமல் கொண்டு நல்ல துஆக்களை கொண்டு நரகத்தை விட்டும் அல்லாஹ்வின் வேதனை விட்டும் தப்பித்துக் கொண்டார்களோ அவர்கள்தான் முத்தகீன்கள். இன்னொரு கருத்து, அபூ யஸீத் பிஸ்தாமி ரஹ்மத்துல்லாஹி சொல்லுவார்கள், எந்த முத்தகி யார் தெரியுமா? இறையச்சமுள்ளவர் யார் தெரியுமா? அவர் பேசினால் அல்லாஹுக்காக, அமல் செய்தால் அல்லாஹுக்காக, எச்செயல் செய்தாலும் எம்முறை பார்த்தாலும் எங்கு நடந்தாலும் அவர் வாழ்வே இறைவனுக்காக மட்டும் இருக்கும். பேருக்காக, புகழுக்காக, காசுக்காக, பதவிக்காக, பணத்திற்காக இருக்காது என்கிறார்கள் அபூ யஸீத் பிஸ்தாமி ரஹமத்துல்லாஹி அலை. அபூ சுலைமான் தாரானி அவங்க சொல்றாங்க, முத்தகீன் யார் தெரியுமா? இறையச்சம் உள்ளவங்க யார் தெரியுமா? யாருடைய உள்ளத்திலே உலகத்தின் ஆசாபாசங்கள், உலகத்தின் கெட்ட உணர்வுகள் எடுக்கப்பட்டு விட்டதோ அவர்கள்தான் முத்தகீன்கள். இன்னும் சொல்லவா, உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கஅப் ரலியல்லாஹு கேட்பாங்க, தக்வானா என்ன, முத்தகீனா என்ன? அவங்க சொல்லுவாங்க, முள் உள்ள தடத்துல போனா எப்படி போவீங்க? இவங்க சொல்லுவாங்க, நான் ஆடைகளை ஒதுக்கி கொண்டு எச்சரிக்கையாக அனுப்பேன், ஏன் ஒரு முள் குத்தி விடுமோ, அதுபோன்று சிறு சிறு பாவங்கள் கூட என் மீது பட்டு விடுமோ என்று அஞ்சி சின்ன சின்ன பாவங்கள் கூட எச்சரிக்கையாக இருப்பாரே, அவர்தான் முத்தகீன். ஏன் தெரியுமா? சிறு சிறு மண்கள் சேர்ந்துதானே மலைகளாக மாறுகிறது, அதுபோன்று சிறு சிறு பாவங்கள் சேர்ந்துதான் பெரும் பாவங்களாக மாறுகிறது. எனவே சின்ன சின்ன பாவங்கள் இருந்து மக்ரூஹில் இருந்து தன்னை காத்துக் கொள்கிறாரே அவர்தான் முத்தகி. இப்னு உமர் ரலியல்லாஹு சொல்லுவாங்க, முத்தகினா யார் தெரியுமா? உலகத்தில் தன்னை பிறரை விட சிறந்தவராக கருதாமல் இருந்தால், சிறந்தவரை விட நான் எல்லோரை விட தாழ்ந்தவன், எல்லோரும் உயர்ந்தவன் என்று நினைத்துக் கொண்டால் இவர்தான் முத்தகி. தன்னை பெரியவராக கருதிவிட்டால் முத்தகி இல்லை என்பார்கள் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு. உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி சொல்லுவாங்க, தக்குவானா என்ன தெரியுமா? முத்தகீன் யார் தெரியுமா? யார் அல்லாஹ் ஹராமாக்கியதை விட்டுட்டு அல்லாஹ் ஃபர்லாக்கியதை செய்து கொண்டே இருக்கிறாரோ இவர்தானே முத்தகி என்கிறார். இன்னும் இறுதியாக சொல்லுவாங்க, சஹர் இப்னு ஹௌசப் ரஹ்மத்துல்லாஹி சொல்லுவாங்க, முத்தகி யார் தெரியுமா? எது பாவமே இல்லையோ, எது குற்றமே இல்லையோ அதை விட்டு விட்டு ஒதுங்கி இருப்பார். நல்வார்த்தை பேசலாம், ஆனால் பேசி பேசி சந்தேகத்தை உண்டு பண்ணிவிடுமோ, தவறை பேசி விடுவோமோ என்று பேசாமல் இருக்கிறார். நல்ல உணவு தான் ஹராம் கலந்திருக்குமோ என்று விடுகிறார். ஏன் தெரியுமா? பாவத்தில் விழுந்து விடுவோமோ என்று பாவமற்ற காரியங்களை கூட செய்யாமல் இருப்பாரே. இப்படிப்பட்ட உச்சகட்ட பேணுதல் இவர்தான் முத்தகி என்கிறார்கள் சஹர் இப்னு ஹௌசப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. எனவே கண்ணியமானவர்களே, இப்படிப்பட்ட குணங்களை கொண்டிருக்கிற முத்தகீன்களுக்கு, பயபக்தி உள்ளவர்களுக்கு தான் இந்த குர்ஆன் நேர்வழி காட்டும். ذَلِكَ கிதாப் லா ரைப ஃபீ ஹுதல் லில் முத்தகீன். இந்த வேதம் சந்தேகமற்ற வேதம், இந்த வேதம் முத்தகீன்களுக்கு நேர்வழி காட்டும் வேதம். இதுவரை 1446 ஆண்டுகள் ஆகிவிட்டது. இந்த குர்ஆன் இறங்கி இதுவரை உலகத்துடைய அத்தனை கோடி மக்களிலே அத்துணை வல்லுநர்கள், அத்துணை மக்கள், அத்தனை பேரிலிருந்தும் ஒரு எழுத்தை கூட மாற்ற முடியாமல், ஒரு நுக்தாவை கூட, ஒரு புள்ளியை கூட மாற்ற முடியாமல் குர்ஆன் தன்னகத்தே தன் ராஜ பாட்டையில் போய்கொண்டிருக்கிறது. இதுதான் லா ரைப ஃபீ, எந்த சந்தேகம் இல்லாத குர்ஆன். இந்த குர்ஆன் என்று இறைவன் நமக்கெல்லாம் சான்று பகர்ந்து, இந்த குர்ஆன் உங்களுக்கு நேர்வழி காட்ட வேண்டுமா, உங்கள் வாழ்வியலாக மாற வேண்டுமா, நீங்கள் ரப்பை பயந்து ஷிர்கை விட்டு, பாவங்களை விட்டு, அருவருப்பை விட்டு பரிசுத்த வாழ்க்கை வாழுங்கள். உங்கள் குர்ஆன் உங்களுக்கு வழிகாட்டும் என்பதை இறைவன் அறிவுறுத்துகிறான். வல்லோன் அல்லாஹ் இந்த குர்ஆனை விளங்கவும் உலகம் அனைத்திற்கும் ஒரு சத்தியமாக, ஒரு சான்றிதழாக, சாசனமாக வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த குர்ஆனை நுகர்ந்து குர்ஆனோடு வாழும் பாக்கியத்தை எல்லாம் வல்ல இறைவன் நமக்கெல்லாம் நசீபாக்கி தருவானாக. வஆஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.